இங்க பாருங்க சாக்கி.
இங்க பாத்தீங்களா?
இழந்த
இதான் இழந்த முட்டாய். இங்க பாருங்க, இதான் பிங்க் கலர் ஃபாரின்
ஏன் ப்ளூ? ஏன் ப்ளூ கலர்?
சாக்லேட்.
இது சாக்கில் முட்டாய்.
அடுத்து இங்க பாத்தீங்களா?
இது சாக்கில் முட்டாய்.
இது பாத்தீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸா வாங்கியிருக்கேன்.
இது சாக்கில் முட்டாய்.
ஏன் இதுல ரொம்ப டிஃப்ரெண்ட்?
இது சாக்கில் முட்டாய்.
இதுவும் இதுதான் இதுல ரொம்ப டிஃப்ரென்ஸ். இதெல்லாம் நம்ம டெய்லி இங்க பாருங்க.
ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாருங்க, ராத் பரி ஹை அப் சாரி
இது எனக்கு குட்டி குட்டி.
Done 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 done. ஓ சஞ்சல் மஞ்சள் சஞ்சல் அமிர்தசரி சூடி ராத் பரி ஹை அப் சாரி.
என்ன பண்ண மாட்டேங்குது?
ஐ சூப்பர். இதை போட்டுக்க போட்டுக்க. ஆ, ஆ, போடு. நீ ஏன் தூக்கி வீசு?
நீ செயினா போட்டுக்கோ, நான் கிளிப்பா போட்டுக்கிறேன். ஓ
ஆ.
ஆ, சிரிக்கல.
அழுங்குங்கள எல்லாரும். நீ சிரி, நீ சிரி, ரஷ்மிகா சிரி.
சஞ்சல் மஞ்சள் படிக்க நீ சஞ்சல் சாரியா.
ஐயோ.
இது உனக்கு கிளிப்பு.
எனக்கு எனக்கு
இது எனக்கு, இது எனக்கு.
இன்னும் கொத்து கொத்தா இருக்கிறனாலே பிரிக்கணும், புரியுதா?
இது எனக்கு பிடிக்கும்.
இதுக்கு பிஞ்சு இருந்தா செட் ஆகாது. இல்லை, எத்தனை இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 இருக்கா?
ஆமா.
அப்ப இன்னும் நான் மூணு எடுத்துக்கணும். இந்தா பிடிச்சிக்கோ. அம்மா, இல்லை, உங்களுக்கு நான் தரேன்.
இங்க பாருங்க, லிப்ஸ்டிக் ஜெல்லி.
இரு இரு, அக்கா பிச்சு தரேன், அக்கா பிச்சு தரேன்.
ம், கொடுங்க.
இரு இரு இரு, இங்கே பிச்சுக்கோ. முடிஞ்சிருச்சு. இந்தா, இப்படி சாப்பிடணும்.
கொடு.
நம்மள எடுத்து சாப்பிடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வருதுன்னு.
நீ எப்பயும் பாருங்க.
ஏதாவது லிப்ஸ்டிக்.
இதெல்லாம் ஏன் பங்கு? இந்த ஜஸ்மிக்கு அது உனக்கு தானே பங்கு போட்டாச்சுல. டயர் உனக்கு, ஒரு டயர் எனக்கு. அதுக்கடுத்து நம்ம மிட்டாய் சாப்பிட்டு இருக்கிறது நம்ம சைக்கிள் வச்சு விளையாடலாம், சரியா? எல்லா மிட்டாயுமே பங்கு போட்டு தான் சாப்பிடணும். எதுவும் எனக்கு தான் நிறைய வேணும், எனக்கு தான் நிறைய வேணும்னு சொல்லி எப்போதுமே சண்டை போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுக்குமே.
இது எனக்கு.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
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 முக்கியமா சப்ஸ்கிரைப். Bye friends.
பாய்.
உங்களுக்கு.